கமருதீனும் தலை ரூமில் ஒன்றா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது திவ்யா மட்டும் வந்து கண்ணாடியை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பிக் பாஸ் ஒரு 7:30 கூட்டி விட்டுருக்காரு. காலையிலேயே கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும் ஒரே பிரச்சனையை கூட்டியிருக்காரு. எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் வீட்டில் திவ்யா மட்டும் வந்து கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பிக் பாஸ் சொன்ன வார்த்தை எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. திவ்யா திரையை விலக்கி பார்க்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாரு. இதை கேட்ட கமருதீனோ பதறி அடித்து வெளியே ஓடி வராரு. யார் எங்களை பார்த்தது, அதுவும் திரையை விலக்கி பார்த்தது அப்படின்னு ஓடி வரும்போது அந்த இடத்துல திவ்யா நின்றுட்டு இருக்காங்க. ஏ திவ்யா, நீ தான் திரையை விலக்கி பார்த்தியா அப்படின்னு கேட்க திவ்யாவோ கூலாக சொல்கிறாங்க, திரையை எப்படி விலக்கி பார்க்க முடியும், உள்ளதானே இருக்குது கண்ணாடியில் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு டவுட்டோடைய கமருதீன் உள்ளே போகிறாரு. பிக் பாஸ் இப்படி சொன்னாலும் எதுக்கு பதறி அடித்து ஓடி வரணும் கமருதீன் அப்படின்னு தோணுது. திவ்யாவோ நான் பாட்டுக்கு 7-9 தானே இருந்தேன், என்னையா மாட்டி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுக்குறாங்க பிக் பாஸ் கிட்ட. ஏற்கனவே கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும் 7ஆம் பொருத்தம் 8ஆம் பொருத்தமாக இருக்கும். இதில் வேற பிக் பாஸ் கமருதீன்கிட்ட மாட்டி விட்டாரு திவ்யாவை. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.